அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இந்த படத்தில் இருப்பவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித்த தெவரப்பெரும. மின்சாரம் தாக்கி நேற்றைய தினம் இவர் உயிரிழந்தார். மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில் மக்களோடு நின்றவர். ஒரு உன்னதமான மனிதநேய மிக்க மனிதன். வீட்டு தோட்டத்திலே பயிர் செய்கைக்காக உரம் போட்டு கொண்டிருக்கும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இப்போ முக்கியமாக நான் இந்த விஷயத்தை ஏன் இப்போ கதைக்கணுமெண்டா, கடந்த காலத்தில் இவர் மிக மிக பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு விடயம்தான், தன்னுடைய மரணத்தின் பின் தன்னை நல்லடக்கம் செய்ய வேண்டிய இடத்தை அவர் அமைத்து கொண்டார். இந்த இடத்தில் தான் என்னை நல்லடக்கம் செய்ய வேண்டும், மிக சாதாரணமான பலகையில் தான் எனக்கு பெட்டியை, சவப்பெட்டியை தயாரிக்க வேண்டும், 24 மணித்தியாலயத்திற்குள் என்னை நல்லடக்கம் செய்ய வேண்டும். இதுதான் அவருடைய அந்த இறுதி ஆசை. பாருங்க இதில் என்ன சொல்றாருன்ட்டு.
මරණ එක 100% ෂුවර්. අර බූරු ඇදක තියලා රීප කැලේ දිගට ගහලා කර තියාගෙන අර ඒ රජ කාලේ අමුසොහොන් වලට ගෙන වගේ මේකට දාලා හිමින් සැරේ වහන්න තියෙනවා.
பாருங்க, அதாவது சொல்றார், 100% மரணம் என்பது உறுதி. அந்த காலத்தில் சாக்கில் எடுத்துக்கொண்டு போய் அந்த கால அரசர்களை புதைத்ததை போன்று என்னையும் இவ்வாறு புதைத்து விடுங்கள், மரணம் என்பது 100% உறுதியான விடயம் என்று சொல்லி மரணத்தை அவரே எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். அப்போ நீங்கள் நினைக்கலாம், மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக மரணம் வருமா என்று. அப்படி இல்லை. தனக்கு வாழ்ந்து தன்னுடைய ஆசைகள் எல்லாம் முடிந்த பிறகு இன்னும் ஏன் நாங்கள் இந்த பூமிக்கு பாரமாக இருக்க வேண்டும் என்று நம் மனநிலை கூறிய பிறகு நாமே தயாரித்துக் கொள்வதுதான் எமக்கான அந்த மயானம், அல்லது எமக்கு எம்மை எமது உடலை நல்லடக்கம் செய்யக்கூடிய அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்தை தானே தயாரித்து கொண்டு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கின்றது அவர் சொன்ன இடத்தில். ஆனால் அவரது ஆசைகள் இரண்டு பூர்த்தி செய்ய முடியாமல் போனதாக அவரது உறவினர்கள் சொல்கின்றார்கள். 24 மணித்தியாலயத்திற்குள் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும், சாதாரண பெட்டி ஒன்றிலே என்னை அடக்கம் செய்ய வேண்டும் போன்ற விடயங்களை செய்ய முடியாது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் பல காரணங்களுக்காக. ஆனால் அவர் கூறியதை போன்று அவருக்காகவே கட்டப்பட்ட அந்த உடலை நல்லடக்கம் செய்யும் அந்த இடத்திலே நல்லடக்கம் செய்யப்படும், அவரது காணியிலே நல்லடக்கம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. எத்தனையோ சந்தர்ப்பங்களில் மக்களுக்காக கஷ்டப்பட்ட மனிதன். உண்மையிலே இதை அவருடைய அந்த மரண செய்திக்கு கீழ் இருக்கக்கூடிய கமெண்ட்களை வாசிக்கும் போது சொல்றாங்க, 225 பாராளுமன்ற உறுப்பினரிலும் மனிதனாக திகழ்ந்தவர் இவர் மாத்திரமே என்று.
அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் பிரிந்திருக்கின்றோம். உங்கள் அனைவர் சார்பிலும் எனது சார்பிலும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை நாம் அவருக்கு தெரிவித்துக் கொண்டு, உங்கள் சார்பிலும் எனது சார்பிலும் அவரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.